ஸ்ரீ குருவே நமஹ. குரு அருள் சித்திக்கட்டும். குரு கடாட்ச சித்திரஸ்து. இன்றைய பதிவுல மகான் திருமூலரின் திருமந்திரத்தை பத்தி நம்ம பேச போறோம். திருமந்திரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருமந்திரம் திருமூலரால் இயற்றப்பட்டதுன்னு வந்து நம்மளுடைய பெரியோர்கள்லாம் நமக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. மூவாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு பாடல் என மூவாயிரம் பாடலை நமக்கெல்லாம் அரிய பெரிய பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறார். அந்த மிகப்பெரிய ஒரு இறை தூதர், மகான், குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய அந்த திருமூலர் திருமந்திரத்தை ஒன்பது தந்திரமாக நமக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த முதல் தந்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பாடல் அந்த கடவுள் வாழ்த்து அப்படின்றதுல வந்து தொடங்கும் முதல் தந்திரம். ஒவ்வொரு தந்திரமா நம்ம பார்க்கலாம். மூவாயிரம் பாடலையும் கண்டிப்பா நம்ம பார்ப்போம். ஆஹ் மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு தத்துவ நூல். லௌகீக வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய அந்த வாழ்க்கையினுடைய தத்துவம், உடலினுடைய தத்துவம், சாம்பவி முத்ரா, கேசரி முத்ரா, இதனுடைய விஷயத்தெல்லாம் வந்து திருமூலர் மகான் சொல்லியிருக்கார். அவ்வளோ மிக அவ்வளோ பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த பொக்கிஷம் நமக்கு இருக்கு. அவர் முதல்ல ஒரு பாடல் ஆரம்பிக்கிறார், விநாயகர் பாடல். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இந்த பாடல் எல்லாருமே தெரியும். எல்லாருக்கும் இந்த பதிவை பார்க்கறவங்களுக்கு நூறு சதவீதத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே பக்தி மார்க்க மார்க்கத்துல இருக்கிறதுனால பக்தி யோகம் என்ற அடிப்படையில அனைத்து கோயில்களிலும் இந்த மந்திரங்கள் சொல்லுவாங்க. இந்த திருவாசகம் முற்றுவதல் இதெல்லாம் வந்து பண்றாச்சும் இந்த பாடலை பாடுவாங்க. ரொம்ப சிறப்பான பாடல். மூலாதாரத்துல வீட்டு இருக்கின்ற அந்த இறைவனை வந்து அதை விநாயகரை வந்து அவர் பாடுறாரு. அதுக்கு வந்து விளக்கம் சொல்றார் சுவாமி குருதேவர் சொல்றார். மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களையும் தன் கைகளாக ஐந்து கரங்களை கொண்ட விநாயகனே. அவருடைய அந்த முதல் வரிக்கு உண்டானது ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை, ஐந்து கரங்கள் இருக்கு உங்களுக்கு. ஆனால் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த தத்துவத்தை உள்ளடக்கிய உங்களுக்கு ஐந்து கை அப்படின்னு சொல்றாரு.
அது அதுக்கப்புறம் ஓம் எனும் ஓங்கார வடிவமாகி யானை முகத்தவனாக திகழ்பவரே. அந்த அவருடைய அந்த உட்கார்ந்துட்டு இருக்க அந்த தும்பிக்கையினுடைய, அவர் உட்கார்ந்துருப்பார், அந்த தும்பிக்கை இப்படி தொங்கும். அது வந்து ஓங்காரம், இந்த பிரணவ மந்திரம், பிரம்ம மந்திரம். அந்த ஓம் என்ற ஒரு சொல் அவ்வளவு பெரிய மகத்தானது, சாதாரண விஷயம் இல்லை ஓம் அப்படின்ற. இதே நிறைய சித்தர்கள் ஞான்மா நாயன்மார்கள்லாம் அது ஒரு விதமான ஓசையோடு அவங்க ஒரு தபஸ் பண்ணுவாங்க. ஓ அப்படின்னு சித்தர்களும் நாயன்மார்களும் இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து அந்த அந்த ஒளி, அந்த ஓம் என்ற அந்த ஓசையிலேயே வந்து அவங்க வந்து அந்த மனதை வைத்து அந்த தபஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இது அண்ட சராசங்க சரங்களும் ஏங்குகின்ற ஓசை ஓம். அப்படியே அந்த பால்வெளிக்கு அப்பால் இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களும் ஏங்குது பத்தியலா, அந்த ஏக்கத்தினுடைய ஓசை தான் ஓம். ஓம் என்ற பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்தையே ஆஹ் முருகப்பெருமான் ஆஹ் ஈசனுக்கு சொன்னதா அது ஒரு இதிகாச புராணத்துல உண்டு, இதிகாசத்துல உண்டு. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையானும் அவருக்கு ஒரு பேர் உண்டு, யார் முருகப்பெருமானுக்கு. அந்த பிரணவ மந்திரத்தை வந்து சொல்லிட்டார் அப்படின்றது அதுக்கு ஒரு தோஷமும் உண்டு. ஆஹ் அது ஒரு நல்ல பதிவுல நம்ம பார்க்கலாம். அந்த முருகருடைய அந்த தத்துவத்தையும் அந்த முருகனுடைய அந்த விளையாட்டையும் நம்ம அதை பத்தி அப்புறம் பேசலாம். இப்ப அந்த ஓம்கார வடிவமாக யானை முகத்தானே திகழ்பவர் திகழ்பவர் விநாயகரே அப்படின்றத வந்து சொல்றார். அதாவது வெண்ணிலவை, அந்த வெண்ணிலவு எவ்வளவு வெண்மையாக இருக்கிறது, அந்த பூர்ண சந்திரனுடைய ஒளி, அந்த வெண்மை, அந்த வெண்மை, அந்த அந்த வெண்மையினுடைய அந்த ஒரு சக்தி மிக்க அந்த ஒளி, அந்த சந்திரனுடைய ஒளி, அந்த சக்தி மிக்க ஒரு ஆற்றல், அந்த அந்த ஒளி, அந்த வெண்மை நிறம் போன்ற அந்த தந்தத்தை உடையவரே. நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பிறை சந்திரனாக பிறை சந்திரனாக காண்பது போலும் வெண்மை வெண்மையான தந்தத்தை உடைய விநாயகனே. அவன் நம்முள் தீயாக விளங்கும்.
ஈசன் திருமகனே, அதாவது நம்முள் தீயாக இருக்கிறார் யாரு? விநாயகமூர்த்தி. தீரா நம்ம என்ன எரிஞ்சுண்டா இருக்கோம்? இல்லையே, காற்று. மூலாதாரத்துக்கு அதிபதி அவர் தான். மூலாதாரத்துல அவர் தான் இருக்கார். அவர் என்ன தத்துவம்? காற்று தத்துவம், பஞ்சபூத தத்துவம் விநாயக பெருமான். யானையை பார்த்தேன்னா காற்று வந்துட்டே இருக்கும். அதுதான் விநாயகர் பெருமான். அந்த காற்றாக இருக்கிறார். மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த மூலாதாரத்தை அப்படி அசக்கணும். அதனாலதான் விநாயகருக்கு வழிபாடு வந்து இப்படி கொட்டிக்கிறது, அப்படியே கொட்டிண்டு இந்த மாதிரி காலை பிடிக்கணும். காலை நல்லா பிடிச்சி இழுத்து பிடிச்சி அப்படியே மூச்சு இழுத்துண்டே உட்காரணும், விட்டுக்கிட்டே எழுந்திருக்கணும், இழுத்துண்டே உட்காரணும், விட்டுண்டே எழுந்திருக்கணும். அப்படி வந்து செய்ய செய்ய என்ன ஆகும்னாக்கா மூலாதாரம் அப்படியே ஆக்டிவேட் ஆகி அப்படியே இயங்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு வேற யோகாசனம்லாம் வேணாம். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அவ்வளவு அருமையான ஒரு ஆஹ் இந்த எக்ஸசைஸ், கூர்ப்பை கரணம்னு பேரு இருக்கு. அதாவது இடப்பெண்களை நரம்ப தூண்டுறது. இங்கதான் இடப்பெண்களை நரம்பை தூண்டிட்டு காலை பிடிச்சி உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது மூச்சு உள்ள போயிட்டு வெளியில வந்து உள்ள போயிட்டு வெளியில வந்து சாப்பிடாத இதை வந்து காலம்புல காலம்புற போய் அரச மரத்துக்கு அடியில நிக்கிற பிள்ளையாருக்கு இதை வந்து போட்டுட்டு அரச மரத்தை ஒரு இருபது சுத்தம் இருபத்தி ஏழு சுத்தம் பதினெட்டு சுத்தம் சுத்திட்டு வரவாளுக்கு அன்றைய தினம் சிறப்பான நாளா இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு வழிபாட்டு முறையை நமக்கு வந்து பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாருனாக்கா, அவனே ஞானம் என்னும் அறிவை தெளிய வைக்கும் நாயகன். மூலாதார இயங்கிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே படிப்படி படிப்படியா நமக்கு எல்லாம் விளங்க ஆரம்பிக்கும். அவனையே என் சிந்தையில் நினைந்து, அவர் என்ன சொல்றாரு, அந்த விநாயக பெருமானே என்னுடைய சிந்தையாக்கி. சிந்தைனா என்ன? அது சிந்தை அப்படின்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியம். மனம், புத்தி, சித்தம், சிந்தை. அது எவ்வளவு பெரிய சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டின்னு ஔவையார் வேற சொல்லியிருக்கிறாங்க. அது அப்புறம் பார்க்கலாம். அதாவது அந்த விநாயகர் பெருமானுடைய அந்த காலை பாதத்தை பற்றி இந்த திருமந்திரத்தை ஏற்றுகிறேன் அப்படின்னு முதல் அந்த ஆஹ் கணபதியை காப்பு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கடவுள் வாழ்த்து அப்படின்ற ஒரு பாடலை வந்து பாடுறார். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்று நொல் நான் உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு பிரிந்தனன் ஏழு உம்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே.
அப்படின்ற முதல் பாயிரத்தை அவர் வந்து பாடுறார். கடவுள் வாழ்த்து. இந்த கடவுள் வாழ்த்துல அந்த இறை தத்துவத்தையும் இறைவனையும் அவர் எவ்வாறு எவ்வாறு விவரிக்கிறார் அப்படின்றத கொஞ்சம் நல்லா சிந்திக்கலாம். ஒன்றான பிரம்மமாய் உள்ள சிவனே அவன், அவனே சிவன், அவனே சிவன் சக்தி என இரண்டாகி இருக்கிறான். சிவா, விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகளாக ஆனவனும் அவரே. ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என்ற நான்கு வேதங்களும் உணர்த்துவதும் அவனே. அந்த நான்கு வேதத்தினுடைய உட்பொருளையும் அந்த உள்ள கருத்துகளையும் உணர்த்துவரே அவர்தான். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐந்தொழில் ஆற்றுபவரும் அவரே. சைவம், வைணவம், சக்தம், கணாபத்தியம், சௌரவம், கௌமாரம் என்னும் ஆறு சமயங்களிலும் அவர் தான் இருக்கார். அவர் மிகப்பெரிய ஒரு தத்துவத்தையும் நமக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தையும் அந்த திருமூலர் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கார். வானோர்கள் ஆளும் ஏழு உலகங்களுக்கும் தலைவன் அவனே. அந்த ஈசனுக்கு அமைந்துள்ள குணங்கள் எட்டாகும். அது எட்டு குணங்களை உடைய அந்த ஈசன், அந்த என்னென்ன குணங்களையும் அவர் வந்து என்னென்ன எட்டு குணங்களா என்னென்ன இருக்கார் அப்படின்றத அவர் வந்து சொல்றார். தன் வயமாதல், தன் வயமாதல், தூய உடலினன் ஆதல், இயற்கை உணர்வடைதல், முற்றும் உணர்தல், பற்றறுத்திருத்தல், பேரொருள் நோக்கு, முடிவில்லாமை, எல்லை இல்லாமை என்பவனாகும். இந்த எட்டு குணங்களையும் வந்து அந்த ஈசன் பெற்றிருக்கிறார் அப்படின்னு வந்து இந்த பாடல்ல வந்து அவர் குறிப்பிடுறார். இரண்டாவது பாடல்ல வந்து ஆஹ் அதுக்கு அடுத்த இரண்டாவது பாடல் வந்து ரொம்ப அருமையான ஒரு வசனத்தை வச்சிருப்பார். போற்றி சைத்து இன்னுயிர் மண்ணும் புனிதனை, போற்றி சைத்து இன்னுயிர் மண்ணும் புனிதனை, நாட்டிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனா கூற்றுரை உரைத்தானையான் கூறுகின்றேனே, கூற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே அப்படின்னு அடுத்த இரண்டாவது பாடலை வந்து சொல்றார்.
அதுக்கு வந்து விளக்கத்தை வந்து சுவாமி சொல்லியிருக்கார். அந்த விளக்கம் வந்து ரொம்ப அருமையானது. அது அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. எல்லா சாஸ்திரங்களும் எல்லா தோத்திரங்களும் போற்றி இசைத்து வழிபடும் இறைவன் ஈசனே, அவன் இவ்வுலகில் வந்து இன்னுயிர்களில் எல்லாம் பொருந்தி பின்னி பிணைந்திருந்தாலும் எவராலும் எதனாலும் தீண்டப்படாத புனிதனாக இருக்கிறான். நான்கு திசைகளுக்கும் நடுவாகிய நல்ல மாதுவாம் என் தாய் ஆதிசக்தியுடன் கூடி நாதனாய் விளங்குகின்றான். அதாவது அவர் அது அது என்ன ஒரு பொருள் பட சொல்றாரு பாருங்க, அவ்வளவு அருமையான ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க. அதாவது ஆஹ் இன்னுயிர்களில் எல்லாம் பொருந்தி பின்னி பிணைந்திருந்தாலும், அதாவது இந்த புவியில இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிலும் அந்த ஈசன் பின்னி பிணைந்து இருந்தாலும் எவராலும் எதனாலும் தீண்டப்படாத புனிதனாக இருக்கின்றான். நான்கு திசைகளுக்கும் நடுவாகி நல்ல மாதுவாம் என் தாய், எல்லா திசைகளுக்கும் அம்பிகை என் தாய், அந்த தாய் பராசக்தி ஆதிசக்தியுடன் கூடி நாதனாய் விளங்குகின்றான். மேலான வடதிசை வடதிசைக்குள் தென்திசையில் சோதியாய் நின்று என்னை அரசனாக இருந்து ஆள்கின்றான். இறைவன் மிகப்பெரிய ஒரு சோதி. அவர் அந்த சோதி, அந்த சோதியில வந்து அந்த ஜோதி அப்படின்ற ஒரு தத்துவம் மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம், அலாதியானது. அவன் தான் தன் பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமனையும் எட்டி உதைத்தான். என்றும் பதினாறு பெற்ற மார்க்கண்டேயனுக்காக யமனையே எட்டி உடைத்தான். கூற்றவனை, அதாவது கூற்றுவனையே கொன்றவன், யமனையே கொன்ற ஈசன். திருக்கடையூர்ல அந்த சம்ஹாரம், கால சம்ஹாரமூர்த்தியினுடைய விஷயம் இருக்கும். யமனை எட்டி உதைத்த ஸ்தலம்னு சொல்லிட்டு திருக்கடையூர் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஸ்தலம். அபிராமி அம்பிகை அமாவாசை பௌர்ணமி நிலைய நிலவாக காட்டிய அபிராமி பட்டர் அந்த அம்பிகை வழிபாடு பட்ட ஒரு விஷயமும் அந்த தலத்துல நடந்ததா நமக்கு காலக்கடத்திய பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. இன்னைக்கும் அந்த அமாவாசையில பௌர்ணமி வழிபாடு உண்டு. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அவனை பற்றி நின்றே அவனையே யான் கூறுகின்றேனே. அதாவது அந்த இறை தத்துவத்தை அவர் அப்படியே பற்றிட்டார். அப்படியே அந்த இறை தத்துவம்னா அவருக்கு என்னன்னு விளங்கி கொடுத்தோ அந்த விளங்கின ஒரு விஷயத்தை அப்படியே பற்றிட்டார். அப்படியே அதை பற்றுதலோட இருந்ததுனாலதான் சுவாமிக்கு வந்து இந்த இந்த திருமந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவரால் சிந்திக்க முடிகிறது. அதை எழுதி அது மக்களுக்காக அடுத்த தலைமுறை முறை முறைக்காக கடந்து கடந்து இன்னைக்கு நம்ம அதை படிக்கிறோம், நம்ம காதால கேட்கிறோம். எவ்வளவு ஒரு அருமை, நன்மை, மேன்மை, சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அடுத்தது மூணாவது பாடல்ல ஒக்க நின்றானை ஒப்பிலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. இதுக்கு வந்து விளக்கம் சொல்றார் திருமூலர் சுவாமி. உயிர்கள் யாவிற்கும் ஒக்க ஒரு பொருளாக ஒளியாக ஈசன் கலந்து நிற்கின்றான். அதாவது இந்த உலகத்துல வாழக்கூடிய உயிர்களுக்கு யாவருக்கும் உயிர்கள் யாவிற்கும் எல்லா உயிர்களுக்கும் ஒக்க ஒரு பொருளாக ஒளியாக ஈசன் கலந்து நிற்கின்றான். ஒக்க ஒளினா என்ன? அந்த உணர்வு தன்மையை உணர்தல். இப்ப ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. இப்ப நமக்கு பகுத்தறிவு இருக்கு, ஆறு அறிவு இருக்கு, அதனால நம்ம சிந்திக்கிறோம், நம்ம வந்து உடை உடுத்துறோம், எல்லாமே நல்ல சிறப்பான ஒரு விஷயத்துல இருக்கிறோம். ஆனால் ஆடு மாடுகளுக்கு எதுவுமே இல்லை, அவங்களுக்கு பேச தெரியாது, எதுவுமே செய்ய தெரியாது. ஆனால் வலினா உணர தெரியும், ஒரு அடிபட்டுச்சுன்னா உணர தெரியும். அது வந்து அதனுடைய பாவனையாக காமிக்கும். அதனுடைய அந்த அதனுடைய செயல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாட்டுக்கோ ஒரு ஆட்டுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனைனா நம்ம செயல் திறனை பார்த்து அதுக்கு உண்டான வைத்தியத்தை நம்ம பண்ணி அதை வந்து சரி பண்றோம். அதுக்கு பசி அப்படின்னு வரும்போது அதை வந்து நம்ம உணவு கொடுக்கும்போது அந்த உணவை எடுத்து முடித்த உடனே அது அதனுடைய அந்த பசி அவருக்கு தீர்ந்துருச்சு, அந்த விலங்கு விலங்கிற்கு வீட்டு விலங்கு தீர்ந்துருச்சு அப்படின்னாலும் அது நமக்கு தெரிஞ்சிடும். அந்த ஒளியாகவும் அவர் இருக்கிறார். எப்படி பாருங்க அது, அதாவது அந்த திருமூலர் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம் நமக்கெல்லாம். அடுத்தது, அழிவில்லாத உடலை கொண்ட தேவர்களுக்கும் அவன் அதே பொருளாகவே இருப்பதால் அவனையே நம் இறைவன் என்று நாள்தோறும் நாதன் என்று ஏத்தி வணங்கு வணங்குறோம். தன் பக்கத்திலேயே தீயாக நின்றிருப்பதை அறியாமல் எவரும் அறியா வண்ணம் அமர்ந்திருக்கும் பரம்பொருளான ஈசனை யான் பக்தியால் பற்றி நின்று அப்பரம்பொருளில் உட்புகுந்து அங்கேயே உண்ணி இருந்து யான் போற்றி இந்நூலை படைக்கின்றேன். என்ன ஒரு அருமையான ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது தன் பக்கத்திலேயே தீயாக நின்றிருப்பதை அறியாமல் எவரும் அறியாவண்ணம் அமர்ந்திருக்கும். இதுக்கு இதுக்கு என்ன சொல்றது? அதாவது அஹ் அதாவது நடக்க போறதை தெரிந்து கொண்டும், நடப்பதை பார்த்து கொண்டும், நடக்க போவதை அறிந்து கொண்டும், நம் பக்கத்தில் தீயாக நாம் அறியா வண்ணம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அந்த ஈசனுடைய அந்த என்ன சொல்றது பாருங்க, அமர்ந்திருக்கும் பரம்பொருளான ஈசனை யான் பக்தியால், அவருடைய அந்த தூய பக்தியால் பற்றி நின்று அப்பரம்பொருளின் உட்புகுந்து அப்படின்னா அந்த திருமூலர் வந்து அந்த பரம்பொருளிலே கலந்துட்டார். அந்த இயற்கை, அந்த பிரகிருதி, அந்த பிரகிருதிலே கலந்துட்டார். அப்படி கலந்ததுனாலதான் இவருக்கு இந்த திருமூலர் அப்படின்ற அந்த திருமந்திரம் அப்படின்ற ஒரு பாடலே அவரால் வந்து பண்ண முடியுது. ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். அந்த இந்த இது பாருங்க, இதெல்லாம் சொல்லிட்டே போலாம், இது வந்து பேசிட்டே போலாம். அந்த பக்தி.
அங்கேயே உடனிருந்து யான் போற்றி நூலை படைக்கின்றேன். அந்த பரம்பொருளே போய் கலந்துட்டாரு, அங்கேயே இருக்கிறார். அவ்வளவுதான். அவருடைய எண்ணம், புத்தி, ஆஹ் சிந்தை, சிந்தனை எல்லாமே அந்த பரம்பொருளோட கலந்து. அதனாலதான் அவர் அந்த திருமூல திருமந்திரத்தை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த நாலாவது பாடலை பாருங்க, ஒரு அருமையான பாடல். அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்து என் தனையை போதவிட்டானை பகலிடத்து இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. அகலிடம்னா என்ன யாருக்காவது புரியுமா? அதுக்கு விளக்கம் சொல்றாரு பாருங்க. அனைத்து உலகங்களிலும் இருப்போருக்கு எல்லாம் ஒன்றான மெய்ப்பொருளாய் இருக்கின்ற ஈசன், எல்லா தோற்ற பொருள்களுக்கெல்லாம் விதையாய் இருக்கின்ற மூல வித்தை என் உடம்பிலேயே இருப்பதை அறிந்து கொண்டேன். அகிலிட அகிலிடம்னா என்ன? அவர் என்ன பொருள் பட சொல்றாரு பாருங்க. அதாவது இப்ப நம்ம கண்ணுல பாக்குறோம், இந்த உலகம் உருண்டை அப்படின்றது நமக்கு தெரியுது. அதுக்கு மேல கேலக்சி, அதுக்கு மேல ஆஹ் நவக்கோள்கள், ஆஹ் இன்னும் பேரியக்க மண்டலத்துல பால்வெளியில எண்ணற்ற கோடி நட்சத்திர கூட்டங்கள், ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு சூரியன், இதெல்லாம் இருக்கு. இது விஞ்ஞானம் சொல்றது. இது அப்பயே ஒரு ஐயா சொல்லியிருக்காரு பாருங்க, சிவ சிவா, இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. இதெல்லாம் வந்து அகலிடத்தில், அகலிடம்னா என்ன? அண்ட சராசரங்களிலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் காரணமாகவும் காரியமாகவும் இருப்பவர் ஈசன். அந்த மெய்ப்பொருள், அதாவது அனைத்து உலகங்களும் இருப்போர்களுக்கும் எல்லாம் ஒன்றான மெய்ப்பொருளா இருக்கின்ற ஈசனை எல்லா தோற்ற பொருள்களெல்லாம் விதையாய் இருக்கின்ற மூல வித்தை என் உடம்பிலே இருப்பதை அறிந்து கொண்டேன். ஈசன் என் உடம்பிலே இருக்கிறார். அந்த மூல விதையும் என்னுள்ளே இருக்கிறது, என் எண்ணமாக இருக்கிறது, என் செயலாக இருக்கிறது என்றது அவர் வந்து தெளிவா வந்து புரிஞ்சதனால இந்த கவியை நமக்கு வந்து இது கொடுத்திருக்காரு. இவ்வுலகினில் என்னை படைத்து என்னுள் தானாகி நின்று இன்பமும் துன்பமும் தந்து அனுபவிக்க விட்டானை சூரியனாய் ஒளி வீசும் பகலிடத்தில் இருப்பதை அறிந்து அவனையே இரவும் பகலும் பணிந்து அவ்விடத்தில் வாசியை ஏற்றி நிறைத்து வேறுபாடு இல்லாத அம்மெய்ப்பொருளின் இடத்தே என் அறியாமை என்னும் இருள் நீங்கி சோதி ஒளியில் சேர்ந்து நின்றேனே அப்படின்னு சொல்ற.
அதாவது அவர் வந்து இந்த இது இதுல வந்து இந்த வாசி யோகத்தை பத்தி சொல்றாரு ஐயா. இரவும் பகலும் பணிந்து அவ்விடத்திலே வாசியை ஏற்றி நிறுத்து ஏற்றி நிறுத்தி வாசியை ஏற்றி நிறுத்தி ஆஹ் வேறுபாடு இல்லாத அப் மெய்ப்பொருள் மெய்ப்பொருளை வந்து உணர்றார். மெய்ப்பொருளின் இடத்தே என் அறியாமை என்னும் இருள் நீங்கி, அதாவது நான் இதுவரையிலும் ஆஹ் சில விஷயம்லாம் அறியாம இருந்தேன், அந்த அறியாம இருந்ததெல்லாம் இருள் நீங்கிருக்கு, நீங்க அதாவது ஆஹ் நீங்கி ஜோதி ஒளியில் சேர்ந்து நின்றேனே அப்படின்றத அந்த நாலாவது பாடலை வந்து சொல்லியிருக்கார். இது ஒரு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் திருமூலர். இது வந்து படிக்க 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 சிந்தை தெளிவடைவது உறுதி. இதுவே நமக்கு நேரம் ஆயிடுத்து. இது அப்படியே சொல்லிகிட்டே போனாலும் கேட்கறவங்களுக்கும் மனசு அந்த நேரங்களை கருதி இந்த நாலு பாடலோட இன்னைக்கு நம்ம நிப்பாட்டுவோம். இந்த திருமூலர் திரு திருமந்திரம் அப்படின்ற முதல் தந்திரம் தொடரும். கண்டிப்பா இதை வந்து நம்ம பேசுவோம், படிப்போம், கேட்போம். இந்த திரும திருமூல திருமந்திரத்தை காதார கேட்டு நெஞ்சார நினைந்து மனதார ஆஹ் உள் விளக்கங்களை அறிந்து மனம்னா என்ன, புத்தினா என்ன, சித்தம்னா என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சு நாமும் அந்த இறைநிலையை அடைவோம் அப்படின்னு இந்த பதிவை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். என்னுள் சூக்ஷமமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அகத்தீஷ சுவாமி அனைவருக்கும் அனைத்து வித மேன்மையையும் நன்மையையும் தந்தருளட்டும். மேன்மை பெற்று நன்மை பெறுங்கள். ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம.